Hello travellers, பரியா மருதுப்பட்டின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் மனிதனே சிவனோட வாகனமா, அதாவது நந்தியா மாறின அதிசயம் நடந்திருக்கு. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு பக்கத்துல இருக்க பரியா மருதுப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தாங்க இருக்கு. இந்த கோவில்ல முன்புறத்திலேயே மருந்து மருந்து அரியா மருந்து அரியா வினை தீர்த்த பரியா மருந்து அப்படின்னு ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருக்கும். அதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கலியுகத்துல மனிதனோட உடம்புல வரக்கூடிய அரியா நோய்களை குணப்படுத்தக்கூடிய மூர்த்தியாக இங்க இருக்கக்கூடிய மருதீஸ்வரர் இருக்காருன்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல நடந்ததா சொல்லப்படுற அந்த அதிசயமான மனிதனே சிவனோட வாகனமா மாறிய கதை என்னன்னு சொல்லி நம்ம பார்ட் ஒன் வீடியோல சொல்லியிருக்கோம். அதை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம போய் பார்த்துட்டு வாங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இந்த நந்திக்கு நம்ம நெய்வேத்தியம் செய்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அரசு வேலை, தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றம், உடல்ல நரம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாகிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட கருவறையில இருக்கக்கூடிய சுயம்பு வடிவிலான மருதீஸ்வரரான சிவபெருமான் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல எந்த நோய் இருந்தாலுமே குணமாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட தலை விருட்சமா ஒரு மருத மரம் தான் இருக்கு. அந்த மருத மரத்துக்கு அடியில ஒரு விநாயகருமே இருக்காரு. அந்த விநாயகரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா எல்லா செல்வங்களுமே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாகதோஷம் இருக்கவங்க இந்த கோவிலுக்கு வந்தாங்க அப்படின்னா நாகதோஷத்தோட உக்ரம் வந்து குறையும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பரியா மருதுப்பட்டி மருதீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்திலேயே ஒரு நூறு மீட்டர் தொலைவுல ஒரு அய்யனார் கோவில் இருக்கு. அந்த கோவிலோட சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய தென்னை மர கீற்றுகள்ல வந்து நம்ம மனசுல ஒரு வேண்டுதலை வச்சுட்டு முடிஞ்சு வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா எண்ணி நாலே வரங்கள்ல, அதாவது ஒரே மாசத்துல நம்ம என்ன நினைச்சோமோ அது நடக்கும்னு சொல்றாங்க. பொதுவா இங்க வைக்கக்கூடிய வேண்டுதல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திருமணம் ஆகாம இருக்கவங்களுக்கு, திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, அடுத்தது வந்து இன்னும் வயதுக்கு வராம இருக்கிறவங்களுக்கு இங்க வந்து அந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போவாங்களாம். உடனே ஒரு ஒரு மாதத்திலேயே வந்து அந்த வேண்டுதல் பலிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை பத்தின நம்ம தகவலை வந்து இங்க இருக்கக்கூடிய பூசாரி கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க.
ம்.
இந்த முடிச்செல்லாம் போட்டிருக்காங்க, அதையும் எடுங்க.
ம். ஓ!
அந்த முடிச்செல்லாம் போட்டிருக்காங்க.
ஓ! அது அந்த முடிச்சு எதுக்குங்கய்யா போடுறாங்க?
முடிச்செல்லாம் போட்டிருக்காங்கன்னா பொண்ணு வயசுக்கு வராமல் இருக்கிறது,
ஆ.
ஆ.
அந்த குடும்ப நிவர்த்தி ஆகாமல் இருக்கிறது, எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு பிரபல்யமானது.
ஆ, ஆ. ஆமா. அப்ப வேண்டுதல் வச்சுக்கிட்டு இந்த இடத்துல முடிச்சு போடுவாங்க.
ஆமாம், முடிச்சு போட்டு.
முடிச்சு போட்டு அது நிறைவேறிச்சுன்னா வந்து அவுத்து விட்டுருவாங்க. அப்படிதானே?
ஆமாம், அது இப்போ இல்லை, நாலு வெள்ளி முடிஞ்ச கடைசியில் தான் வருவாங்க.
ம். ம், ம். ஓ! அந்த ஓ!
இந்த ஃபஸ்ட்டு வெள்ளிக்கு வர்றவங்க கடைசி வெள்ளிக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம்.
ஆ. ஓ! அந்த நாலு வெள்ளியில கூட அவங்க நெனச்சது நடந்துரும். அந்த முடிச்சு போட்டு போனா.
நான் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கு வருவாங்க, வேண்டிக்கிட்டு போவாங்க.
ம். ம்.
கடைசி வெள்ளிக்கு வர்றது மாலை எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வருவாங்க வாங்கிட்டு வருவாங்க நிவர்த்தி ஆயிரும்.
ஆ, ஆ, ஆ. ஆ. ஓ! அந்த ஒரே வ ஒரு மாசத்துக்குள்ளார நிவர்த்தி ஆயிரும்.
ஆ நிவர்த்தி ஆயிரும். அந்த நாலு வெள்ளிக்கு ஒரே மாத்தையில் நிவர்த்தி ஆயிரும்.
ஓ! ஓ!
குடும்ப நிவர்த்தி, இது பொண்ணு வயசுக்கு வராமல் இருக்கிறது, இது கல்யாணம் செய்யாமல் இருக்கிறது, பொண்ணு மாப்பிள்ளை தேடுறவங்கெல்லாம் இங்கே தான் வருவாங்க.
ம், ஓ ஓ ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க, ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.
அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லை நம்ம ரெண்டு கையை வச்சு சேர்த்து பிடிக்கும் போது நம்ம இரண்டு கைகள்ல இருக்கக்கூடிய விரல்கள் வந்து ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா நம்ம மனசுல என்ன நினைச்சோமோ அது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரே இடத்துல இருக்கக்கூடிய இந்த இரண்டு கோவில்ல இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்கு. ஸோ நீங்களும் டைம் கிடைக்கும் போது இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. சரி, நம்மளும் வந்தாச்சு, பிரார்த்தனை பண்ணியாச்சு. அடுத்தது என்ன, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். மறுபடியும் நம்மளோட நடைப்பயணத்தை வந்து தொடங்க வேண்டியதான்.
இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமான்னு பாருங்கள். ஏ ரெண்டு ஒன்று
இருங்க இருங்க. ம்.
Few hours later.
தல வரலாறுனா இந்த கோயில் எப்படி உருவானுச்சு, எதுக்கு இந்த இந்த இடத்துல வந்து இந்த தெய்வத்தை வழிபடுறாங்க, இதுதான் ஸ்தல வரலாறு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இருபது ரூபா தான் இருக்குது பஸ்ஸுக்கு டிக்கெட்டுக்கு கூட காசு இல்லை.
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போ.
ம். இது புதுசா ஏதோ வச்சிருக்காங்க. இந்த இருபது ரூபா கொடுங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு வரேன். அங்க பாருங்க, புதுசா ஏதோ வச்சிருக்காங்க. நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
தெரியுதா? வெளியில வந்தா நிறைய பர்ஸே எடுத்து வர மாட்டேங்குது.
அவங்க ஏன் அந்த குழந்தைய தூக்கிட்டு இன்னும் போகாமல் இங்கே இருக்காங்க?
அவங்க உங்களை கேக்குறாங்களா, நீங்க ஏன் அந்த பிள்ளைய கூட்டிட்டு?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உங்களோட காரில் போயிடலாம் பேசாம. என்னை கூட்டி போக மாட்டேன்னு சொல்லிடுவாங்களா அவங்க?
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
ஐஸ் திங்கிறத பார்க்கல உட்காந்து எப்படி தின்னுக்கிட்டு இருக்கு, எல்லாரும் பார்க்குறாங்க சுற்றி.
என்ன சைடுல ஒதுக்குறான்? குரங்கு மாதிரி அடக்கிட்டு போய் வெளியில தும்பானோ?
A few hours later.
இந்த கடையில வடை இருக்கும்.
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
நான் இங்கே தண்ணி குடிச்சிட்டு வடையை தின்னுட்டே நடந்தோம்னா நடந்துடலாம். எங்களோட கடைசியாக இதில் இருபது ரூபா தான் இருக்குது. அண்ணே வடை கொடுங்கண்ணே.
அண்ணே தண்ணி கொடுங்க.
பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
எப்படி வடை சாப்பிட டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. நமக்கு வடை முக்கியமா வீடியோ முக்கியமா?
வரதான்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஏ என்ன இவ்வளவு பெரிய மனுஷன் உங்க கையில கையில காசு கூட கொண்டு வர மாட்டீங்களா? எனக்கு ரெண்டு பேரும் கொடுத்தா வருவேன், இல்லைங்க நான் உட்காந்துருவேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இந்த பல்ல வச்சுட்டு நீ கடிச்சாலும்
போவா
ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
செவ்வளோ பேக்க போறேன் ஒரு பிள்ளைய.
சின்ன பிள்ளை லிஃப்ட் கேட்டு ஏறி போயிட்டு என்ன பண்ணுவீங்க? ஐயோ, அண்ணிட்ட போட்டு காட்டுறேன். ஐயோ, வாங்குனது நாலு வடை, அது ரெண்டு வடை அவங்க சாப்பிட்டாங்க. பேலன்ஸ் ரெண்டு வடை நான் ஒன்று தின்னுட்டு ஒன்று தான் இருக்கு. அதுல வேற கேக்குறாங்க.
உனக்கு அண்ணன் வடை வாங்கி கொடுத்தேன்ல, உனக்கு வாங்கி கொடுத்துட்டு தானே இங்கே பாருங்க. அடுத்து ஆ மொறு மொறுன்னு. ம் ஆமாம் வடை, ஆமாம் வடை தாயா. நாக்கு
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அவன் ஒரு பொழப்பு. உன்னை பற்றி உனக்கு தெரியும். இந்த ஒரு அழகான பையன் வரான், லிஃப்ட்டு கேளு. அழகான பையன் வரான், லிஃப்ட்டு கேளுச்சா. சே, சூட்சப்பத்தை கண்டுபிடிச்சு விட்டாளே.
நாங்கெல்லாம் அப்பவே அந்த மாதிரி.
இன்னும் உன்னை அப்படி பார்த்துட்டு போறேன் அந்த பையன்.
A few hours later.
எனக்கு ஒன்று கூட கிடையாது, சப்பிக்கிட்டாவது வர்றேன்.
ஐயோ, ஏன் வயிறா இல்ல வேற எதுவும்?
பசிக்குது இல்லை?
அப்போ பாத்ரூம்ல தான்.
நான் தான் உங்களை விட சின்ன பிள்ளை. எத்தனை வருஷம் சின்ன பிள்ளை? எட்டு வருஷம் உங்களோட நான் சின்ன பிள்ளை. எனக்கு இருபத்தஞ்சு, உங்களுக்கு முப்பத்தஞ்சு.
எனக்கு இருபத்தி எட்டு, மூணு வருஷம் என்னோட சின்ன பிள்ளை.
பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அங்கேருந்து நேரம் இப்போ சமயபுரம் நடக்கிறோம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஏ வாழா, இங்கேருந்து நேரம் சமயபுரம் நடக்கிறக்கிறே ஆளை காணும். திரும்பி பார்க்குறேன். முன்னாடி போ. அட வா, யாருக்கு வயசாச்சுன்னு சொன்னா
A few hours later.
Hi travellers, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு நல்லபடியாக. ரொம்ப டயர்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் நடந்திருப்போம். இந்த பிள்ளை தான் என்னைய டயர்ட் ஆக்கிருச்சு. பேசாமல் நடந்திருந்தால் அவ்வளோ டயர்டாக இருக்க மாட்டோம். ரொம்ப பேசுனதுனால ரொம்பவே டயர்ட் ஆகிட்டோம். ஒரு வழியாக வந்தாச்சு, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இதில் நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஃபன்னாக வந்து நீங்கள் விளாகெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். அம்மா கால் வலிக்குதே.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகி.